ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், mahabharatham அத்தியாயம் ஒன்று நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். அதனோட கண்டினியூஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். சந்தனு சத்யாவதியை விரும்புகிற விஷயம் தேவவிரதனுக்கு தெரிஞ்சிருது. அதுக்கப்புறம் தேவவிரதன் என்ன பண்ணி பீஷ்மர் அப்படிங்கிற பட்டத்தை வாங்குறார் அப்படிங்கிறத நம்ம இதில் பார்க்கலாம் வாங்க. தந்தையை எண்ணி சிந்தனை வயப்பட்டான் தேவவிரதன். பின் எப்படியாவது அந்த பெண்ணை தன் தந்தைக்கு மணமுடிக்க எண்ணினான். யமுனைக்கரையை நோக்கி விரைந்தான். செம்படவ அரசன் தேவவிரதனை மிக்க மரியாதையுடன் அழைத்துச் சென்றான். தேவவிரதன் தான் வந்த நோக்கத்தை சொன்னான். செம்படவ மன்னனோ தன் நிபந்தனையை மீண்டும் வலியுறுத்தினான். என் மகளுக்கு பிறக்கும் மகனே சந்தனுக்கு பின் அரசுரிமை பெற வேண்டும் என்றான். உடனே தேவவிரதன், இவளுக்கு பிறக்கும் மகனே அரசுரிமை ஏற்பான், வேறு யாருக்கும் அந்த உரிமை இல்லை என்று உறுதியாக கூறினான். நீங்கள் திருமணத்திற்கு சம்மதிக்க வேண்டும் என்றான். செம்படவ அரசன் தேவவிரதனை, அரச குலத்தில் பிறந்தவன் கூறாதே நீர் கூறினீர். நீர் சொல்வதை உம்மால் காப்பாற்ற இயலும். நீங்கள் சத்தியம் தவறாதவர் என்பதில் எனக்கு துளியும் சந்தேகம் கிடையாது. ஆனால் உமக்கு உண்டாகும் சந்ததி பற்றி எனக்கு சந்தேகம் உண்டு. நீங்கள் இப்போது தரும் வாக்குறுதியை உம் சந்ததியினர் மீறலாமில்லையா என வினவினான். அதற்கு தேவவிரதன் கூறுகிறான், செம்படவரசே, எனது சபதத்தை கேளுங்கள். இங்குள்ள புலனாகாத பூதங்களும் பலர் அரிய வீட்டிருப்போரும் இந்த சபதத்தை கேட்கட்டும். அரசுரிமையை சற்று முன் துறந்துவிட்டேன். சந்ததியையும் துறக்க நான் மேற்கொள்ளும் சபதத்தை கேளுங்கள். இன்று முதல் நான் பிரம்மச்சரிய விரதத்தை மேற்கொள்கிறேன். நான் பொய் சொன்னதில்லை. என் உயிர் உள்ளவரை புத்திர உற்பத்தி செய்யேன். இது சத்தியம். என் தந்தைக்காக இந்த தியாகம் செய்கிறேன். இனியாவது சந்தேகம் இல்லாமல் உன் மகளை என் தந்தைக்கு திருமணம் செய்து கொடுங்கள் என்றார். தேவவிரதனின் இந்த சபதத்தை கேட்டு செயற்கரிய சபதம் செய்த அவன் மன உறுதியை அனைவரும் புகழ்ந்தனர். அனைவரும் அவரை பீஷ்மர் என்று அழைத்தனர். பெரியோர்கள் ஆசையோடு செம்படவ பெண் சத்தியவதியை அழைத்து கொண்டு சந்தனுவிடம் வந்தார் பீஷ்மர். அவரின் சபதத்தை கேள்விப்பட்டு சந்தனு வருத்தமுற்றான். பின் மகனுக்கு ஒரு வரம் அளித்தான். இம்மண்ணுலகில் எவ்வளவு காலம் நீ உயிருடன் இருக்க விரும்புகிறாயோ அவ்வளவு காலம் வாழ்வாய். யமன் உன்னை அணுகமாட்டான் என்றான். சத்தியவதி உண்மையில் சேதி நாட்டு அரசனான உபரிசரஸ் என்னும் மன்னனின் மகள். செம்படவ அரசனால் வளர்க்கப்பட்டவள். சந்தனுவிற்கும் அவளுக்கும் முதலில் சித்ராங்கதன் என்னும் மகன் பிறந்தான். பின் விசித்திர வீரியன் பிறந்தான். சந்தனு மரணமடைந்ததும் பீஷ்மர் சித்ராங்கதனை அரசனாக்கினார். ஒரு சமயம் அவன் கந்தர்வ நாட்டு அரசனுடன் போர் செய்ய நேர்ந்தது. அந்த கந்தர்வ அரசன் பெயரும் சித்ராங்கதன். உன் பெயரை மாற்றிக்கொள் என்றான் சித்ராங்கதன். கந்தர்வ மன்னன், இல்லாவிட்டால் போரிட வா என சவால் விட்டான். போரில் சந்தனுவின் மகன் மரணமடைந்தான். பீஷ்மர் அடுத்து விசித்திர வீரனை அரசனாக்கினார். அவனுக்கு மணம் முடிக்க எண்ணினார். அந்த சமயம் காசி நாட்டு மன்னன் அவனது மூன்று மகளுக்கும் சுயம்வரம் நடத்துவது அறிந்து பீஷ்மர் காசியை அடைந்தார். சுயம்வரத்தில் பல அரசர்கள் கூடியிருந்தனர். அம்பை, அம்பிகை, அம்பாலிகை என்பது அவர்களது பெயர். பீஷ்மரின் வயது கண்டு அவர்கள் விலகினர். சில மன்னர்கள் பீஷ்மரை பார்த்து, நரை கூடிய கிழவ பருவத்தில் திருமண ஆசையா? உன் பிரம்மச்சரிய விரதம் என்னவாயிற்று என்று சிரித்தனர்.
பீஷ்மர் கடும் கோபம் அடைந்தார். மூன்று பெண்களையும் பலவந்தமாக தேரில் ஏற்றி கொண்டு வந்தார். மன்னர்கள் முறையடிக்க பார்த்து தோன்றனர். ஆயினும் சௌபல நாட்டு மன்னன் சால்வன் கடும் போர் செய்து தோற்று ஓடினான். பின் பீஷ்மர் மூன்று பெண்களையும் தன் மகள் போல மருமகள்கள் போல அழைத்து கொண்டு அஸ்தினாபுரம் வந்தார். அப்பெண்களை விசித்திர வீரியனுக்கு திருமணம் செய்யும் முயற்சியில் ஈடுபட்டார். அப்போது அப்பெண்களில் மூத்தவள் அம்பை. அம்பை என் மனம் சௌபல நாட்டு மன்னனின் சால்வனிடம் சென்றுவிட்டது, அவனையே மணாளனாக அடைவேன் என்றாள். உடன் பீஷ்மரும், பெண்ணே, உன் மனம் அவனை நாடினால் தடை ஏதும் இல்லை, இப்பொழுதே நீ அவனிடம் செல்லலாம் என்றார். அம்பையும் சௌபல நாடு நோக்கி சென்றாள். அம்பையின் தவம். சால்வனை சந்தித்த அம்பை, மன்னா, நாம் முன்னரே உள்ளத்தால் கலந்துள்ளோம், இப்போது முறைப்படி மணம் செய்து கொள்வோம் என்றாள். அதற்கு சால்வன், பெண்ணே, மன்னர் பலர் இருந்த அவையிலிருந்து பலவந்தமாக பீஷ்மர் உன்னை கவர்ந்து சென்றார். மற்றவரால் கவரப்பட்டு பின் அவர் வீட்டிலிருந்து அனுப்பப்பட்ட பெண்ணை திருமணம் செய்ய மாட்டேன், நீ திரும்பி செல் என்றான். சால்வனின் இந்த முடிவினால் என்ன செய்வது என்று அறியாத அம்பை மீண்டும் அஸ்தினாபுரம் சென்றாள். பீஷ்மரை நோக்கி, சுயம்வர மண்டபத்திலிருந்து என்னை கவர்ந்து வந்த நீரே தர்மசாஸ்திரப்படி என்னை மணம் புரிய வேண்டும் என்றாள். ஆனால் பீஷ்மரோ, நான் பிரம்மச்சரிய விரதம் பூண்டுள்ளேன் என கூறி மறுத்தார். மாறி மாறி கண்ணீருடன் சால்வனிடமும் பீஷ்மரிடமும் முறையிட்டபடியே ஆறு வருடங்களை கழித்தாள் அம்பை. பின் இமயமலை சரலை அடைந்து அங்குள்ள பாகூத நதிக்கரையில் கட்டை விரலை ஊன்றி நின்று கடும் தவம் செய்தாள். பன்னிரண்டு ஆண்டுகள் கடும் தவம் செய்தாள். முருகப்பெருமான் அவளுக்கு காட்சியளித்து அழகிய மாலை ஒன்றை கொடுத்து, இனி உன் துன்பம் தொலையும், அழகிய இந்த தாமரை மாலையை அணிபவனால் பீஷ்மர் மரணமடைவார் என்று கூறி மறைந்தார். பின் அம்பை பல அரசர்களிடம் சென்று, இந்த மாலை அணிபவர் பீஷ்மரை கொல்லும் வல்லமை பெறுவார். யார் பீஷ்மரை கொல்கிறார்களோ அவருக்கு நான் மனைவியாவேன். யாராவது இம்மாலையை வாங்கிக் கொள்ளுங்கள் என வேண்டினாள். பீஷ்மரின் பேராற்றலுக்கு பயந்து யாரும் முன்வர நிலையில் ஆண்டுகள் பல கடந்தன. ஆனாலும் அம்பை தன் முயற்சியை கைவிடவில்லை. பாஞ்சால அரசன் துருபதனை சந்தித்து துயரக்கடலில் மூழ்கி உள்ள என்னை கை தூக்கி விடுங்கள் என்றாள். அவனும் பீஷ்மருடன் போராடும் ஆற்றல் எனக்கில்லை என்று ஒதுங்கினான். இனி ஒன்றும் செய்ய முடியாது என்ற நிலையில் அம்மாலை அம்மாலையை அம்மன்னனின் மாளிகையில் போட்டுவிட்டு, பெண்ணே, மாலையை எடுத்துச் செல் என்று கூறிய மன்னனின் வார்த்தைகளையும் புறக்கணித்து வெளியேறினாள் அம்பை. துருபதனும் அம்மாலையை காத்து வந்தான். அம்பை பின் ஒரு காட்டிற்கு சென்று அங்கு தவமிருந்து ஒரு முனிவரை சந்தித்தாள். அவர் அவளை பராசு பரசுராமரை பார்க்கச் சொன்னார். அம்பையும் பரசுராமரை சந்தித்து தன் நிலைமையைச் சொன்னாள். பரசுராமர் பீஷ்மரை சந்தித்து அம்பையை மணக்கச் சொல்ல பீஷ்மர் இணங்கி இணங்கவில்லை. ஆகவே இருவருக்கும் போர் மூண்டது.
இருவரும் வல்லமை மிக்கவர்கள். ஆனதால் யார் வெற்றி பெறுவார் என கூற இயலாத நிலையில் பரசுராமர் விலகிச் சென்றார். மீண்டும் தோல்வியுற்ற அம்பை சிவனை நோக்கி தவமிருந்தாள். சிவன் அவளுக்கு காட்சியளித்து, பெண்ணே, உன் கோரிக்கை இப்பிறவியில் நிறைவேறாது. அடுத்த பிறவியில் அது நடக்கும். உன்னை காரணமாக கொண்டு பீஷ்மருக்கு மரணம் ஏற்படும் என்றார். மறுபிறவி எடுக்க நினைத்த அம்பை உடனே தீயில் விழுந்து மாண்டு போனாள். துருபதனின் மகளாக பிறந்தாள். சிகண்டி என்ற பெயர் தாங்கினாள். ஒரு நாள் அரண்மனை வாயிலில் மாட்டப்பட்டிருந்த அந்த அழகிய தாமரை மாலையை கண் கண்டு அதை எடுத்து அணிந்து கொண்டாள். இதை அறிந்த துருபதன் பீஷ்மருக்கு பயந்து தன் மகளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பினான். பின் சிகண்டி தவ வாழ்க்கை மேற்கொண்டாள். இஷிக்கர் என்னும் முனிவருக்கு பணிவிடை செய்யும்போது அம்முனிவர் கங்கை ஆற்றின் உற்பத்தி இடத்தில் வி விபஜனம் என்னும் விழா நடைபெற்ற நடைபெறப் போகிறது. அதற்கு வரும் தும்புரு என்னும் மன்னனுக்கு பணிவிடை செய்தால் உன் எண்ணம் ஈடேறும் என்றார். சிகண்டி அங்கு போனாள். அங்கு பல கந்தர்வர்கள் இருந்தனர். அவர்களில் ஒருவன் சிகண்டியை பார்த்து, நாம் இருவரும் உருவத்தை மாற்றிக்கொள்ளலாமா? அதாவது உன் பெண் வடிவத்தை எனக்குத்தா, நான் என் ஆண் வடிவத்தை உனக்கு தருகிறேன் என்றான். சிகண்டியும் அதற்கு சம்மதித்து ஆணாக மாறினாள். பின் போர் பயிற்சிகளில் ஈடுபட்டு நிகரற்ற வீரனாக திகழ்ந்தாள். பாஞ்சாலத்திற்கு திரும்பச் சென்று தந்தை துருப துருபதனை சந்தித்து நடந்த விஷயங்களை கூறி, இனி பீஷ்மருக்கு பயப்பட வேண்டாம் என்றாள். துருபதனும் மகிழ்ந்து அவனை ஏற்றுக்கொண்டாள். அம்பை வெளியேறிய பின் பீஷ்மர் விசித்திர வீரியனுக்கு அம்பிகை அம்பாலிகையை மணம் செய்து வைத்தார். இவர்களுடன் ஏழு ஆண்டுகள் வாழ்ந்த விசித்திர வீரியன் காச நோயால் இறந்தான். நாட்கள் சில சென்றதும் சத்தியவதி பீஷ்மரிடம், மகனே, உன் தம்பி மக்கள் பேரின்றி இறந்தான். சந்தனுவின் குலம் தழைக்க வேண்டும். தர்மசாஸ்திரம் தெரிந்தவன் நீ. புத்திரர் இல்லா குலம் எப்படி தழைக்கும்? ஆகவே நீ அம்பிகையே அம்பாலிகையுடன் கூடி புத்திர சந்ததியை உண்டாக்கு என்றாள். ஆனால் பீஷ்மரோ, அன்னையே, நீங்கள் உரைத்தது மேலான தர்மமே. ஆனாலும் என் சபதத்தை நான் மீறமாட்டேன் என உறுதியாக உரைத்தார். அதற்கு சத்தியவதி, ஆபத்து காலங்களில் சாத்திரம் பார்க்க வேண்டியதில்லை. நெருக்கடியான நேரங்களில் தர்மத்தில் இருந்து விலகுதல் பாவமில்லை. ஆகவே நான் சொல்வது போல செய் என்றாள். ஆனால் பீஷ்மரே, அன்னையே, நம் குலம் தழைக்க வேறு ஏதேனும் யோசியுங்கள் என்றார். பின் சத்தியவதி பீஷ்மரிடம் தன் கதையை கூற கூறினாள். கங்கை மைந்தனே, இன்று ஒரு உண்மையை உன்னிடம் தெரிவிக்கிறேன். அது ரகசியமாகவே இருக்கட்டும். முன்பு வசு என்ற மன்னனின் வீர வீரியத்தை ஒரு மீன் தன் வயிற்றில் கர்ப்பமாக தாங்கியிருந்தது. அந்த மீன் வயிற்றில் வளர்ந்தவள் நான் தான். ஒரு நாள் ஒரு செம்படவன் அம்மீனை தன் வீட்டிற்கு கொண்டு போனான். அங்கு நான் பிறந்தேன். அவர் பின் என்னை தன் மகளாக வளர்த்தார். நானும் வளர்ந்து கன்னிப்பருவம் எய்தினேன். யமுனை ஆற்றில் பரிசல் ஓட்ட ஆரம்பித்தேன். அப்போது ஒரு நாள் பராசர முனிவர் என் படகில் ஏறினார். என்னை பார்த்து காமவயப்பட்டார். ஆனால் நானோ பயந்தேன். அப்போது அவர், நான் செம்படவ பெண் இல்லை என்று உணர்த்தினார். உடன் நான் இந்த பகல் நேரத்திலே என்றேன். அவர் உடனே சூரியனை மறைத்து இருளாக்கினார்.
அவர் எனக்கு ஒரு மகனை உருவாக்கினார். அந்த மகன் பெயர் இத்வைபாயனன் என்று அழைக்கப்பட்டான். அவன் யோக சக்தியால் மகரிஷியானான். வேதங்களை நான்காக வகுத்தான். அதனால் வேதவியாசன் என பெயர் பெற்றான். நீ சம்மதித்தால் நான் அவனுக்கு கட்டளை இடுகிறேன். உடன் அந்த மகரிஷி இங்கு தோன்றி அம்பிகை அம்பாலிகைக்கு புத்திர பாக்கியம் அளிப்பாள் என்றான். பீஷ்மரும் குலத்துக்கு அனுகூலம் என்பதாலும் தர்மசாஸ்திரத்திற்கு இதனால் கேடில்லை என்பதாலும் சத்தியவதி கூறியதற்கு தடையேதும் சொல்லவில்லை. உடனே சத்தியவதி வியாசரை நினைக்க மகரிஷி தாய் முன்னே தோன்றினார். அன்னையே, என்னை அழைத்தது ஏன் என அவர் வினவ, சத்தியவதியும் தவத்தோனே, நீ எனக்கு மூத்த மகனாய் உண்டாக்கப்பட்டிருக்கிறாய். விசித்திர வீரியன் எனது இளைய மகன். பீஷ்மரும் உனக்கு அண்ணன் ஆவார். பீஷ்மர் குல சந்ததி விரு விருத்திக்கு அவரது பிரம்மச்சரிய விரதத்தால் உதவ முடியாதவராக இருக்கிறார். ஆகவே நீ என் கோரிக்கையை ஏற்று உன் இளைய சகோதரனின் மனைவியை யஸ் யர்தேவ மகளிர் போன்றவர்கள், அவர்களிடம் நீ சந்ததியை உருவாக்க வேண்டும் என்றார். அதற்கு வியாசர், தாயே, புத்திரதானத்தை சாத்திரங்களும் ஏற்றுக்கொண்டுள்ளன. ஆனால் நான் சந்ததியை தர வேண்டுமென்றால் அம்மகளிர் இருவரும் என் விகாரத் தோற்றத்தைக் கண்டு அருவருப்பு கொள்ளக்கூடாது. என் உடலிலிருந்து வீசும் துர்நாற்றத்தை பொருட்படுத்தாது கூடாது. அப்படி அம்பிகை என்னுடன் கூடுவாளாயின் அவளுக்கு பிறக்கும் மகன் நூறு மன் மகன்களை பெறுவான் என்று கூறினார். சத்தியவதி அம்பிகையை அழைத்து, நீ ஒரு மகானுடன் கூடி புத்திர புத்திர பேரனை பெற வேண்டும். இது அரச தர்மம்தான், மறுக்காதே என்றாள். அம்பிகையும் நாட்டின் நலன் கருதி இதற்கு சம்மதித்தாள். அன்றிரவு வியாசர் அம்பிகையின் அறையில் நுழைந்தார். அவரது செம்பட்டையான சடை முடி, விகாரமான தோற்றம், நாற்றம் எல்லாம் பார்த்து அம்பிகை கண்களை மூடிக்கொண்டாள். அச்சம் காரணமாக கண்களை திறக்கவே இல்லை. வியாசர் அம்பிகையுடன் கலந்தார். பின் தாயிடம் வந்தவர், தாயே, வீரமிக்க மகன் பிறப்பான். ஆனால் அம்பிகை கண்களை மூடிக்கொண்டிருந்தபடியால் பிறக்கும் மகன் குருடனாய் பிறப்பான் என்றார். மகனே, குரு வம்சத்தில் குருடனாக இருப்பவன் அரசாள தகுதியற்றவன். அதனால் சிறந்த மகனை அம்ப அம்பாலிகையுடன் கூடி பெற்றுத்தர வேண்டும் என்றாள் சத்தியவதி. வியாசர் கூறியபடி அம்பிகைக்கு ஒரு குருட்டு குழந்தை பிறந்தது. அதுவே திருதராட்டிரன். பின் வியாசரை அழைத்தாள் சத்தியவதி. வியாசரும் அம்பாலிகையுடன் சேர்ந்தார். ஆனால் அம்பாலிகை வியாசரின் கோரத்தோற்றம் கண்டு பயந்து உடல் வெளுத்தாள். உடன் வியாசர், உனக்கு பிறக்கும் மகனும் வெண்மை நிறத்துடன் இருப்பான். pandu அவன் பெயர். அவனுக்கு ஐந்து பிள்ளைகள் பிறப்பர் என்று அம்பிகையும் அதுபோல மகனை பெற்றெடுத்தாள். இரு குழந்தைகளும் குறைபாடுடன் இருந்ததால் அம்பிகைக்கு இன்னொரு மகனை தர வேண்டும் என சத்தியவதி வேண்டினாள். ஆனால் அம்பிகை அவருடன் மீண்டும் சேர மனமில்லாது ஒரு பணிப்பெண்ணை அனுப்பினாள். பணிப்பெண்ணும் வியாசரும் மனமகிழ்வுடன் கூடினர். பின் வியாசர் பணிப்பெண்ணின் அடிமைத்தன்மை நீங்கியது என்றும் அவளுக்கு பிறக்கும் குழந்தை சிறந்த ஞானியாய் விளங்குவான் என்றும் கூறி அவன் பெயர் விதுரன் என்றும் சொல்லி மறைந்தார். வியாசர் மூலமாக அம்பிகை, அம்பாலிகை, பணிப்பெண் ஆகியோருக்கு திருதராட்டிரன், pandu, vithuren ஆகியோர் பிறந்தனர்.